அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். முகவாதம் பற்றி ஒரு நண்பர் கேட்டிருக்கார். நிறைய பேர் இதே மாதிரி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. முகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், குறிப்பாக சிரிக்கணும்னு நினைப்பீங்க, சிரிக்க முடியாது. இந்த முகப்பகுதியில் ஏற்படக்கூடிய துடிப்பு, நீங்கள் மெல்லும் பொழுது ஏற்படக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ், இதெல்லாம் முகவாதத்துக்கான அடிப்படை அறிகுறிகள். ஒருவேளை உங்களுக்கு இந்த முகப்பகுதியில் இந்த மாதிரி இந்த மசிலை பயன்படுத்துறதுல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது முகவாதத்துக்கான முதல் நிலை அறிகுறிகளாக இருக்கலாம். ஸோ முகவாதம் அல்லது பெல்ஸ் பால்சி, facial palsy அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு என்ன அடிப்படை காரணிகள், அதே மாதிரி இதுக்கு ஒரு அருமையான ஒரு மூலிகை இருக்குது. இதை பயன்படுத்துறது மூலமாக முகவாதத்திலிருந்து நம்ம வெளியே வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்ன, எப்படி இதை நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். facial palsy அல்லது பெல்ஸ் பால்சி அல்லது ஃபேஷியல் பேரலைசஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கிரேனியல் நர்வ்ஸ், மூளையிலேருந்து வரக்கூடிய இந்த முகப்பகுதியில் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நரம்பு செவன்த் நரம்பு அல்லது ஃபேஷியல் நர்வ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நர்வ் டேமேஜ் இருந்தாலோ அல்லது இந்த நரம்புகளில் ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் வந்ததுன்னா, அல்லது ஏதாவது வைரல் அல்லது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டாலோ, அல்லது இந்த பகுதியில் ஏதாவது அடிபட்டாலோ வரக்கூடியது தான் அந்த facial palsy. இது வந்து காமன் ரீசன்ஸ். இதை காட்டிலும் இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, முகத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான கபம், அதாவது குளிர்ச்சி நிலை ரொம்ப இருக்குது, ரொம்ப குளிர்ச்சியாக நீங்கள் ஏதாவது சாப்பிட்ருக்கிறீங்க அல்லது குளிர்ச்சி உங்களுக்கு ஒத்துக்கலை அப்படின்னாலும் இந்த முகவாதம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முகவாதம் இருக்குது அப்படின்றது என்ன அறிகுறிகள், முதல் நிலை அறிகுறிகள் அப்படின்னா, முன்ன நான் சொன்ன மாதிரி இந்த முகப்பகுதியில் இந்த தசை அல்லது இந்த தசை துடிப்பு அல்லது சிலிர்ப்பு ஏற்படும். தானாகவே துடிக்கும், தானாகவே சிலிர்ப்பு ஏற்படுறது, ரொம்ப ஒரு சில்னஸான ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆரம்பக்கட்ட சிம்டம்ஸ். ரெண்டாவது, இந்த முகப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தசைகளை பயன்படுத்த முடியாது. இது எதெல்லாம் எங்கெல்லாம் இந்த தசையை நம்ம பயன்படுத்துகிறோம், ஒன்று சிரிப்பதற்கு, சிரிக்கும் பொழுது அந்த முகம் வந்துட்டு நமக்கு விரிவடையுது, இந்த தசையெல்லாம் இந்த ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ரெண்டாவது, மெல்றதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. மூணாவது, வாயை ஓப்பன் பண்ண முடியாது, வாயை திறக்கும் பொழுது இதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். நாலாவது, நீங்கள் என்ன ஃபங்க்ஷன் முகத்தில் ஏதாவது பண்ணணும்னு பிரெயின் நினச்சதுனாலும் அதை இங்கே கோஆர்டினேட் பண்ண முடியாது, அது அங்கே ஃபங்க்ஷன் ஆகாது. இதுதான் முகவாதம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் ரொம்ப சிவியரான கண்டிஷன்ஸில் ரொம்ப ஸ்டேஜஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, தீவிரமான பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இந்த முகப்பகுதியில் உணர்ச்சியும் கம்மியாக இருக்கும். நீங்கள் தொடும் பொழுது உணர்ச்சிகளும் கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பெரும்பாலான நேரங்களில் வந்து ரொம்ப ஆரம்ப நிலையிலிருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் இருந்துட்டு அதுவே தானாக சரியாயிடும். ஆனால் கொஞ்சம் சிவியர் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ரெக்கரண்ட்டாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு நியூராலஜிஸ்ட்டை போய் பார்க்க வேண்டியிருக்கும்.
இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முன்ன நான் சொன்னது தான், அதிகப்படியான கபம் ஃபார்ம் ஆகுது. உங்களுக்கு அலர்ஜி இருக்குது, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்குது, சைனசைட்டிஸ் இருக்குது, நிறைய இந்த காது பகுதியிலேருந்து மூக்கு தொண்டை பகுதியில் அதிகமான கப நீர் உங்களுக்கு கட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதனால் அந்த ஃபேஷியல் நர்வ் அதிகப்படியான குளிர்ச்சி அடைந்து ஒரு இன்ஃப்ளமேட்டரி சேஞ்சஸ் வந்து அதனால் இந்த மாதிரி சிலிர்ப்புகள் துடிப்புகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் முதல்ல பண்ணிக்க வேண்டியது ஒரு நியூரோ டாக்டர் நீங்கள் பார்க்கணும். பார்த்து அது எந்த ஸ்டேஜில் இருக்குது, என்ன தொந்தரவு அப்படின்னு டயக்னோஸ் பண்ணணும். இதுக்கு ஒரு அருமையான ஒரு மூலிகை பொடி, இதை வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருக்குது அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். ஓரிதழ் தாமரை பொடி. இந்த ஓரிதழ் தாமரை வெப்பமூட்டி நீர் அகற்றி, இந்த வெப்பமூட்டுதல் மற்றும் நீர் அகற்றி, மூன்றாவது நரம்பு ஊக்கி. ஓரிதழ் தாமரை ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். இதில் இந்த வாதம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஓரிதழ் தாமரை பொடி எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, தினந்தோறும் ஒரு ஃபோர் கிராம்ஸ் அளவிற்கு, ஒரு டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவிற்கு காலை மாலை ரெண்டு வேளையும் ஓரிதழ் தாமரை பொடியை வெந்நீரில் கலந்து, நல்லா சூடான வெந்நீரில் கலந்து வெறும் வயிற்றில் பதினான்கு நாட்கள் முதல் ஒரு மாதம் வரை குடிச்சிட்டு வரலாம். இல்லை வேறு எதுவும் கலக்க வேண்டியதில்லை. பிளைன் ஓரிதழ் தாமரை பொடின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்லேயும் நீங்கள் போய் ஆன்லைனில் வாங்க முடியும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த முகத்தில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி, முகத்தில் ஏற்படக்கூடிய பலவீனம், சிலிர்ப்புகள், அதே மாதிரி முகத்தில் அதிகப்படியான கோழை உண்டாயிருக்கு, கபம் உண்டாயிருக்குன்னா கபம் நீங்கப்படும். அதே மாதிரி உங்களோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து மீண்டும் ரெஸ்டோர் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். இது வந்து ஒரு மிக ஆரம்ப கட்ட ஸ்டேஜில் இருக்கிறதுக்கான ஒரு இயற்கையாக நீங்களே பண்ணிக்கக்கூடிய ஒரு மருத்துவம் தான். ரெண்டாவது, இந்த மாதிரி சிலிர்ப்புகள் இருக்குது, குளிர்ச்சி நிலை இருக்குது, ட்ரமர்ஸ் துடிக்குது தானா அப்படின்னா குளிர்ச்சியாக எடுத்துக்கிற உணவுகளை தவிர்க்கணும். நிறைய பேர் எது சாப்பிட்டாலும் ஃப்ரிட்ஜில் வச்சே சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து சாப்பாட்டை வச்சு சாப்பிட்றது, பழைய சாத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்துக்கிறது, மோர் தயிர் போன்றவற்றை ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே போட்டு சாத்தில் போட்டு சாப்பிட்றது, பழங்களை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த அந்த சில்னஸோடு எடுத்து காய்கறிகளை ஜூஸாக போட்டு குடிக்கிறது, வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீர் காய்கறிகளை வந்து அதிகமாக ஜூஸாக குடிக்கிறது, இந்த மாதிரி ரெகுலராக பண்ணுறதுனால உடலினுடைய குளிர்தன்மை ரொம்ப அதிகமாகும். இதன் காரணமாக இந்த ஃபேஷியல் நர்வ் பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி குளிர்ந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு வெப்பமாக பண்ணணும். எது பண்ணாலும் வெது வெதுப்பாக சாப்பிட்றது, சூடாக சாப்பிட்றது, முகத்தை வந்து சூட்டுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறது. எப்படி பண்ண முடியும்? ஸ்டீம் இன்ஹலேஷன். நல்லா ஒரு ஒரு அரை லிட்டர் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு அது நல்லா கொதித்து வரும் பொழுது சிம்மில் வச்சுட்டு அந்த ஸ்டீம் வந்து முகத்துக்கு அப்படியே காட்டுறது. நீங்கள் இன்ஹலேஷன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நார்மலாக ஆவி பிடிக்கிற மாதிரியும் பண்ணலாம். ஆனால் முகத்தை வந்து முன்னாடி காட்டணும். ஒரு டென் மினிட்ஸ் வந்து அந்த ஸ்டீமுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும். உங்களோட காது, கண், மூக்கு, வாய், இந்த பகுதி, இந்த இந்த தசை பகுதி, இங்கெல்லாம் அந்த ஹீட் ஏறணும். இதை நீங்கள் தினந்தோறும் ஒன்று முதல் ரெண்டு முறை பண்ணிட்டு வாங்க. ஏசி பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக கார்லேயோ வீட்லேயோ நேரடியாக ஏசியில் இருக்கிறதெல்லாம் தவிர்க்கிறது. இதெல்லாம் தான் முக வாதத்துக்கு நீங்கள் வீட்டிலே பண்ணிக்கக்கூடிய ஒரு சில ரெமெடிஸ், மாடிஃபிகேஷன்ஸ்.
இது கூட இன்னும் ஒரு சில காரணிகளும் இருக்குது முகவாதத்துக்கு. என்ன அப்படின்னா பாக்டீரியல் அண்ட் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால இந்த ஃபேஷியல் நர்வ் பாதிச்சும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இந்த ரெமெடிலாம் பண்ணால் கேட்காது. நீங்கள் நியூரோ டாக்டரை பார்த்து ப்ராப்பராக உங்களோட பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு என்ன பாதிச்சிருக்குன்னு பார்க்கணும். சில நபர்களுக்கு அக்கி வந்திருக்கும். அக்கின்னா அங்கங்கே பொறி பொறியாக வரும். அது தீவிரமான எரிச்சல் கொடுக்கும், பயங்கரமான ஒரு எரிச்சல் காந்தல் இருக்கும். ஒரு ரெண்டு வாரம் இருந்துட்டு அது சரியாயிடும். அதை நம்ம அக்கி அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால் வரக்கூடியது. இது தெரியாமல் ஒரு சில பொருட்களை வெறுமனே அரைச்சி மட்டும் மேலே போட்டுட்டு அப்புறம் அதுக்கு அதுவே அதோட இன்குபேஷன் பீரியட்லாம் முடிஞ்சு அது நல்லானதுக்கப்புறம் அது போயிடும். போனதுக்கப்புறம் மீண்டும் ரிவர்ஸ் ஆகும். வெளியில் தெரியாது, அந்த ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் உள்ள பிளட்டில் இருக்கும், அது ஃபேஷியல் நர்வ் பாதிச்சிருக்கும். அப்போ அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டு பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு அக்கி வந்தது. குறிப்பாக அந்த முகப்பகுதியில், காது ஓரம், கன்னத்தில் இங்கெல்லாம் அக்கி வந்திருக்கும். அப்போது மேலே மேலே இருக்கிறதெல்லாம் சரியாயிரும், ஆனால் உள்ளே வந்து பிளட்டில் அந்த இன்ஃபெக்ஷன் இருக்கும், நர்வ் டேமேஜஸ் இருக்கும். அதே மாதிரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், குறிப்பாக சிக்கன் பாக்ஸ் போட்டவங்க. இன்னொரு வைரஸ் என்னென்னா சிக்கன் பாக்ஸ் போட்டு கொஞ்ச நாள் அந்த அம்மையை வந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அது மீண்டும் ரிவர் ரிவர்ட் ஆகுது, திரும்ப அது ஆக்டிவ் ரீஆக்டிவேட் ஆகுது அந்த கிருமி அப்படின்னாலும் சில நபர்களுக்கு ஃபேஷியல் நர்வ் பாதிக்குது. அடுத்ததாக ஏதாவது ஃபேஷியல் இன்ஜுரிஸ், போய் இடிச்சிக்கிறது, ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் ஆகுறது, இந்த ஃப்ரான்டல் போன் இந்த முன்பக்க தலையில் வந்து அடிபட்டு ஒன்றும் பெருசாக இல்லைன்னு விட்டுருவாங்க. விட்டு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அது வாதமாக மாறிட்டு வருது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸும் இருக்குது. கஞ்சனிட்டலாக பை பர்த்தாக சில நபர்களுக்கு இந்த ஃபேஷியல் நர்வ் பாதித்து சின்ன குழந்தைகள்லேருந்தே வர்றதும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சீரியஸாக கண்டிஷன்ஸ். அதே மாதிரி ரொம்ப அரிதாக வரக்கூடிய கண்டிஷன்ஸ். ஆனால் இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்க வேண்டியது நியூராலஜிஸ்ட் டாக்டர் பார்க்கணும். அவங்க ஒரு சில தெரப்பீஸும் கொடுப்பாங்க, ஒரு சில இன்டர்னல் மெடிசன்ஸ் அண்ட் டயக்னோஸ்டிக் டெஸ்ட்லாம் ஒரு சிலது பண்ணி பார்த்து உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி முகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கவனிக்காமல் விடுறீங்க அப்படின்னா அது மற்ற நர்வ் டேமேஜஸ் உண்டு பண்ணி கை கால் பேரலைசிஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே ஃபேஷியல் பால்சி ரொம்ப கம்மியாக எடை போடாதீங்க, ரொம்ப அலட்சியப்படுத்த வேண்டாம். முதல்ல சொன்ன ரெமெடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் அதில் சரியாயிடும். சரியாகாத நபர்கள் அடுத்து வேறு என்ன காரணிகளுக்குன்றத கண்டுபிடிக்கிறது ஒரு நியூரோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி drsj hottv உடல் பருமன் அண்டு வந்து சக்கரவியாதி, அல்சர் சம்மந்தமானது, உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு, பெண்கள் சம்மந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள் அப்படின்னு ஏராளமான வீடியோக்கள் இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.